நான் தான் புரட்சிகர தேசிய முன்னணி கழகத்தின் பதினெட்டாவது வார்டு வெற்றி வேட்பாளர் பாண்டியன். நான்லாம் சிஎம் ஆனேன்னு வச்சுக்கவேன், முதல்ல தலைவர் பாணியில் இந்த உள்ளாட்சி தேர்தல் நடத்த விடாமல் பண்ணிவிடுவேன்.
நாளைய முதல்வர் அண்ணன் பாண்டியன்.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
Modi, Amit Shah ரெண்டு பேருமே பேசுறாங்க. தமிழர்களை மறைமுகமாக திருடர்கள் என்று சொல்கிறார். இவர்களுடைய பேச்சுக்கு முதல்ல இவங்க மேல வந்து பிரிவினைவாத சட்டத்துல இவங்களை ரெண்டு பேருமே கைது பண்ணணும்.
வி கே பாண்டியனுடைய பேரை சொல்லாம ஒட்டுமொத்தமா தமிழர்களை ஏன் அப்படி மோடி பேசணும்?
அதுதாங்க காழ்ப்புணர்ச்சி, வன்மம், தமிழர்களுடைய அறிவு, தமிழர்களுடைய மெய்யியல் கோட்பாடு அத்தனையும் உங்களுக்கு ஏற்றுக்கொள்ள முடியல. தமிழர்களில் ஒரு பிரிவு ஒடியன்ஸ். அந்த சேர நாட்டில் வாழ்ந்த ஒடியன்ஸ் போய் தங்கின இடம்தான் இன்றைக்கு இருக்கிற ஒரிசா. பூரி ஜெகநாதர் கோயில் என்பது தமிழர்களுடைய கோயில்.
என்ன சார் சொல்றீங்க?
ஆமாங்க, அதுக்கு அந்த பீடமே கோரக்கர் சித்தர் பீடம் தான்.
புதுசா இருக்கே சார் இந்த கதையெல்லாம்.
இங்க இருக்கிற நீ திருக்குறள் அது இதுன்னு வந்து வாய்க்கிழிய தப்பு தப்பா உளறிட்டு போறாருல்ல, அதெல்லாம் ஓட்டுக்காக.
மோடி திருக்குறள் சொன்னா தமிழர்கள் ஓட்டு போட்டுருவாங்களா?
அவர் அப்படி நம்பிட்டு இருக்கிறாரு. அடுத்த பிறவியில் அவர் தமிழனா பிறப்புன்றாரு. இந்த பிறவியில ஒரு தமிழனுக்கு எதிராக இருக்கிறாரு. இவர் வந்து அடுத்த பிறவியில தமிழனா பிறப்புன்னு சொல்றதெல்லாம் பித்தலாட்டு பேச்சு இல்லை. இவங்க யாருக்குமே உண்மையா இல்லை. இஸ்லாமியருக்கும் உண்மையா இல்லை, கிறிஸ்தவருக்கும் உண்மையா இல்லை, சீக்கியருக்கும் உண்மையா இல்லை, பௌத்தருக்கும் உண்மையா இல்லை, இந்துக்களுக்கும் உண்மையா இல்லை. இவர்கள் உண்மையிலே அரசியல்வாதிகள் இல்லை. இவர்கள் அத்தனை பேரும் வேடதாரிகள். மோடி சொல்ற மாதிரி இடிச்சு பேசுறதுனாலோ பழிச்சு பேசுறதுனாலோ தமிழனுடைய அறிவை, தமிழர்களை எந்த காலத்திலும் எக்காலத்திலும் யாராலும் வீழ்த்தவும் முடியாது, அழிக்கவும் முடியாது. இதை வந்து பழிச்சு பேசுறவன் விழுந்து போவான்.
மோடி வீழ்ந்து போவாருங்கிறீங்களா?
எதிர்காலம் பாருங்க.
தமிழின் மிக முக்கியமான நிகழ்வுகளையும் அரசியல் செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் செய்வதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. Aadhan Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு தமிழர் சேனையின் நிறுவன தலைவர் திருமிகு Erimalai ramachandran அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
குறிப்பாக ஐந்தாம் கட்ட தேர்தல் முடிந்து விட்டது. இன்னும் இரண்டு கட்டங்கள் தான் தேர்தல் வந்து இந்தியாவுக்கு பாக்கி இருக்கு. குறிப்பாக பிரதமர் மோடி அவர்கள் ஒடிசாவில் பேசின பேச்சு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு சர்ச்சையான ஒரு பேச்சா மாறி இருக்கு. தமிழ்நாட்டில் பிரதமர் பிரச்சாரத்துக்கு வரும்போது திருக்குறள், பாரதியார்னு பல பேரை கோட் பண்ணி பேசுவார், பாரதியார் கவிதையெல்லாம் சொல்லுவார். ஆனால் வடநாட்டுக்கு போகும்போது தமிழ்நாட்டை கொஞ்சம் தரக்குறைவாக பேசிக்கிட்டு இருக்காரு. ஃபார் எக்ஸாம்பிள் யூபியில் பேசும்போது தமிழ்நாட்டில் வந்து யூபியை பற்றி ரொம்ப மோசமாக பேசுகிறாங்க, கேவலமாக பேசுகிறாங்க அப்படிங்கிற ஒரு வாதத்தை யூபியில் வைக்கிறாரு. ஒடிசாவில் என்ன பேசியிருக்காருன்னா, பூரி ஜெகநாதர் கோவிலினுடைய பொக்கிஷ அறையினுடைய சாவி தமிழ்நாட்டில் இருக்கு அப்படின்னு பேசியிருக்காரு. குறிப்பாக வி கே பாண்டியன் அப்படிங்கிற முன்னாள் ஐஏஎஸ் ஆஃபீஸரை பேர் சொல்லாமல் அந்த இடத்துல ஒட்டுமொத்தமாக தமிழர்களை வந்து கண்ணியக்குறைவாக பேசியிருக்காரு. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க குறிப்பாக இந்த மோடியின் பேச்சை?
இல்லை, மோடி அமித்ஷா
ரெண்டு பேருமே பேசியிருக்காங்க.
ரெண்டு பேருமே பேசுறாங்க. தமிழர்களை மறைமுகமாக திருடர்கள் என்று சொல்கிறார். எப்படி சொல்றாரு? தமிழ்நாட்டில் இருக்குன்னா யார்கிட்டையும் சொல்லாத எடுத்துட்டு போயிட்டாங்களா சாவி, பூரி ஜெகநாதர் கோயிலுடைய திறவுகோல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. அவர் தப்பாக வந்து தமிழர்கள் மீது ஒரு அபாண்டமான ஒரு பழியை மறைமுகமாக சொல்றாரு.
வி கே பாண்டியன்கிற ஒருத்தவர் மேல மோடி சொல்லலாம்.
அது நேராக சொல்ல வேண்டியது, அதைத்தான் சொல்றேன், நேராக சொல்ல வேண்டியதானே.
ஒட்டுமொத்தமா தமிழ்ல எதுக்கு சார் காயின் பண்றாரு மோடி?
பிஜி சனதா தளத்தினுடைய அரசியல் வாரிசா நவீன் பட்நாயக்கால் அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு பச்சை தமிழர், மதுரையில் பிறந்த ஒரு I A S officer V Karthikeya Pandian என்கின்ற ஒரு அற்புதமான திறமை வாய்ந்த நேர்மையான ஒரு அதிகாரியை தன்னுடைய அரசியல் வாரிசாக நவீன் பட்நாயக் சொல்லிட்டார் என்ற ஒரு ஆதங்கம், ஒரு கோபம், ஒரு வன்மத்தில் இப்படி பேசி தெரியும். இது இந்திய அரை இறையாண்மைக்கு எதிரானது, இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்துக்கு எதிரானது, ஆனால் அம்பேத்கருடைய கொள்கைக்கு எதிரானது.
ம்
இவர்களுடைய பேச்சுக்கு முதல்ல இவங்க மேல வந்து பிரிவினைவாத சட்டத்தில் இவங்களை ரெண்டு பேருமே கைது பண்ணணும் இல்லையா? ஒரு
ஒடிசாவை ஒடிசா மக்கள் தான் ஆளணுங்கிறாரு.
ஆமா, அந்த அந்த கொள்கை தமிழ்நாட்டுக்கும் பொருந்தணும்ல. நான் சொல்றேன், தமிழ்நாட்டில் உயர் பதவியில் இருக்கின்ற ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள்லாம் உங்களால் நீக்க முடியுமா? எங்களுக்கு கூட தான் பிடிக்கல, இப்படி இருக்கிற அதிகாரிகள் இருப்பதும் பிடிக்கல, எல்லாரையும் நீக்க முடியுமா? தமிழர்கள் இறையாண்மைக்கு ஆதரவாகவும் இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை ஏற்றுக்கொண்டதின் விளைவு வரவும் போறவங்களாம் அங்கே ஆள்றோம் இல்லையா? அப்போ நாங்கள் இந்திய இறையாண்மைக்கு ஆதரவாக இருக்கோம். இவங்க ரெண்டு பேரும் இந்திய இறையாண்மைக்கு எதிராக இருக்கிறது மட்டும் இல்லை, ஒரு பக்கம் மத ரீதியாக சொல்றது எப்படி, நாங்கள் வந்து இந்துக்களுக்கு நாங்கள் தான் எல்லாம், இந்துக்களுக்கு ஆளினால் இந்த பிஜேபி என்கின்ற அது அது பச்சோந்தி தலைவர்களை நான் சொல்றேன், நேரத்துக்கு ஏற்ற மாதிரி இடத்துக்கு ஏற்ற மாதிரி நிறம் மாறுகின்ற பச்சோந்தி தலைவர்களை நான் கேட்கிறேன். வா, பட்டியல் சமூகத்தில் இன்றைக்கு இருக்கிற இந்து இருக்கிறான்ல, கோயிலுக்கு கூட்டு போயா பார்ப்போம், உனக்கு திறம் தெம்பும் திறனும் இருக்குமா? ஒரு இந்து இன்னொரு இந்து இன்னொரு கோயிலுக்குள் போக முடியலல்ல, இந்த அவலை நிலை இங்க இருக்குல்ல, அதை தீர்க்க முடியுமா? முதல்ல இந்துக்கு எல்லாம் கிழிச்ச மாதிரி பேசுறாரு இந்த மோடியும் அமித்ஷாவும். என்னத்தை கிழிச்சிங்க இத்தனை ஆண்டு காலம், பத்தாண்டு காலம் பிரதமராக இருந்து ஒரு சமத்துவத்தை ஏற்படுத்த முடியுதுன்னா, பிஜேபி எல்லாருக்கும் பொதுன்னு சொன்ன இந்த தேசத்தை பல்வேறு தேசிய இனங்கள் ஆளுகின்ற இந்த நாட்டில் வாழ்கின்ற அத்தனை மக்களும் கொச்சப்படுத்துறாங்களே இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து.
ஓகே சார், அப்படியே ஒடிசா பிரச்சனைக்கு போகலாம் சார்.
ம்
இந்த அளவுக்கு திட்டமிட்டு தமிழ்நாட்டின் மீது வன்மத்தோடு ஏன் சார் மோடி பேசணும் ஒடிசாவில்?
வி கே பாண்டியன் மட்டும்தான் காரணமா? வி கே பாண்டியனுடைய பேரை சொல்லாம ஒட்டுமொத்தமா தமிழர்களை ஏன் அப்படி மோடி பேசணும்?
அதுதாங்க காழ்ப்புணர்ச்சி, வன்மம், தமிழர்களுடைய அறிவு, தமிழர்களுடைய மெய்யியல் கோட்பாடு அத்தனையும் உங்களுக்கு ஏற்றுக்கொள்ள முடியல. இப்படிப்பட்ட ஒரு சிறப்பு உலகத்திலே ரெண்டு பேர், ஒருத்தவன் ராஜராஜ சோழன், கிரேக்கத்தில் அலெக்சாண்டர், மாவீரர்னு சொல்லப்பட்டவங்க. அந்த இடத்துல குஜராத்திலேருந்து யார் பேரையும் சொல்லப்படலை. குஜராத்திலிருந்து யாருக்கு அலெக்சாண்டருக்கு நிகராக யார் பேராவது சொல்ல முடியுமா? முடியாது. உலகம் முழுக்க ஆண்ட ஒரு இனம் இருக்குதுன்னா அது தமிழினம். இதெல்லாம் ஏற்றுக்க முடியாது. நாகரிகம் என்பது தெற்கில் இருந்து வடக்கு நோக்கி தான் போயிருக்கே தவிர வடக்கில் இருந்து தெற்கு நோக்கி வரவில்லை. இந்த இந்த கட்டமைப்பை உடைக்கிறதுக்கு தான் இந்த அமித்ஷா, மோடி போன்றவர்கள்லாம் இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்க்க.
ஏன் தமிழ்நாட்டுல தமிழை பெருமையா பேசிட்டு வட இந்தியாவில தமிழை கொச்சப்படுத்தணுங்கிற, தமிழர்களை கொச்சப்படுத்தணுங்கிற
இந்த அது பிழைப்புவாதம், சந்தர்ப்பவாதம். இவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் சந்தர்ப்பவாதம் வேற இல்லைன்னா இருக்கு. இவங்க யாரும் வந்து தமிழர் நல்லா இருக்கணும்னு இவங்க நினைக்க மாட்டாங்க. எப்பயுமே எப்பயுமே நினைக்க மாட்டாங்க. தமிழனுடைய அறிவாளிகளை இவர்கள் போற்ற மாட்டாங்க. ஒன்றும் இல்லை, இவங்க இங்கே இருக்கிற நீ திருக்குறள் அது இதுன்னு வந்து வாய்க்கிழிய தப்பு தப்பாக உளறிட்டு போடுறாருல்ல, அதெல்லாம் ஓட்டுக்காக ஓட்டுக்காக த தவிர
மோடி திருக்குறள் சொன்னா தமிழர்கள் ஓட்டு போட்டுருவாங்களா?
அவர் அப்படி நம்பிட்டு இருக்கிறாரு. அடுத்த பிறவியில் அவர் தமிழனா பிறப்புன்றாரு. இந்த பிறவியில் ஒரு தமிழனுக்கு எதிராக இருக்கிறாரு. இவர் வந்து அடுத்த பிறவியில் தமிழனா பிறப்புன்னு சொல்றதெல்லாம் பித்தலாட்டு பேச்சு இல்லை, அது பொய் பேச்சு. எத்தனை ஆண்டு காலம் நம்பிட்டு இருப்பாங்க இல்லையா? மோடி, அமித்ஷா இவர்களெல்லாம் பாமர மக்களுக்கும் சராசரியான மக்களுக்கானவர்கள் இல்லை. எந்த மதத்துக்கு உண்டானவர்கள் இல்லை. அனைத்து மதங்களுக்கும் எதிரானவர்கள், மனித சமுதாயத்துக்கே எதிரானவர்கள் இந்த மோடி, அமித்ஷா. யாருக்கு நல்லவங்கன்னா அதானிக்கும் அம்பானிக்கும் ரொம்ப வேண்டியவர். அவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவாங்க. சராசரியாக ஒரு வங்கியில் மினிமம் பேலன்ஸு இல்லைன்னா பிடிக்கிற இந்த அரசு, மத்திய அரசு மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னா அவன் ஆயிரம் ரூபா தான் வச்சுக்கணும்.
பெனால்டி போடுறாங்க.
பெனால்ட்டி போட்டு ஒரு ஆயிரம் ரூபா போட்டான்னா அந்த காசு இல்லாத போகுது, உழைச்ச காசு இல்லாத போகுது. ஆனால் பல்லாயிரம் கோடி வாங்கிய பல்வேறு பண முதலைகளை தப்பிக்க விட்டாங்களா இல்லையா? அந்த மானி தள்ளுபடி பண்ணாங்களா இல்லையா? இவங்கெல்லாம் வந்து பேசுறதுக்கு அருகதை இல்லைங்க. இந்த நாட்டை ஆளுன்ற தகுதி இந்த மோடிக்கு இல்லை, அமித்ஷாவுக்கும் இல்லை.
ஓகே சார், அமித்ஷா ஒருபடி மேல போய் பேசுறாரு சார். இந்த பொக்கிஷ அறையின் சாவி எங்க இருக்கு, இதற்கு வந்து நவீன் பட்நாயக் பதில் சொல்லக்கூடாது, வி கே பாண்டியன் தான் பதில் சொல்லணும் அப்படிங்கிற வி கே பாண்டியனுடைய அக்கௌண்டபிலிட்டியே கேள்விக்குள்ள குள்ளாக்குறாங்களே.
ம் ம் ஏன்னா இந்த மாதிரி அவங்களுக்கு ரெண்டு தாங்க எப்பயுமே வந்து இந்த மோடி, அமித்ஷா போன்றவர்களுக்கு ஒரு மாநிலத்தில் இருக்கிற அதிகாரத்தை முடக்கணும்னா ஒன்று சிபிஐன்னுவான், இல்லைன்னா அமலாக்கத்துறை இடின்னு சொல்லுவான், இல்லை எதையாவது ஒரு வழக்கு போட்டு, அப்படியும் இல்லைன்னா ஒரு பெண்ணை கிண்ண வச்சு எதையாவது ஒன்று காட்டி வழக்கு போட்டு அவங்கள முடக்குவாங்க.
ம் ம்
அது அவங்களுடைய வாடிக்கை.
ம்.
அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்கிறதுல இந்த மோடி அரசு என்பது துல்லியமாக. அது மாதிரி தான் மண்ணின் மைந்தர் கொள்கையில் இருந்த, இப்போ மண்ணின் மைந்தர் கொள்கையில் இப்போ பேசுகிறாங்கல்ல, நான் ஒரிசாவை பேசுகிறாங்கல்ல, அதே மாதிரி ஜார்க்கண்ட் மாநிலத்தில் ஹேமந்த் சோரன் வந்து துல்லியமாக படித்து அங்கே இருக்கிற மக்களை அந்த மாநிலத்தை வளமான மாநிலமாக மாற்றிட்டு வர்றார்.
ஒடிசாவை ஒடிசா மக்கள் தான் ஆளணும்னு.
அதை பொறுத்து கொள்ள முடியாத இந்த மோடி அரசு இல்லாத ஒரு தேவையில்லாத ஒரு சிக்கலை போட்டு பட்டு, அதுவும் பழங்குடி சமுதாயத்தில் ஒரு தலை சிறந்த முதலமைச்சராக இளம் வயது முதலமைச்சரை வளரக்கூடாதுன்னு திட்டமிட்டு அவருக்கு சிறைக்கு அனுப்புனாங்க. எதை வச்சு? இங்க ஒரு பக்கம். இந்த பக்கம் டெல்லிக்கு வந்தீங்கன்னா அரவிந்த் கெஜ்ரிவால், அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஒரு நியாயம் இருக்கு. அங்கே இங்கே வந்தீங்கன்னா தெலுங்கானாவில் வந்தீங்கன்னா கவிதா, தெலுங்கானா அவர் அவங்க கவிதா வச்சு அவங்களுக்கு ஒரு சிக்கலை ஏற்படுத்தினாங்க. இந்த பக்கம் வீணா கேரளாவில். ஏன்னா இப்படிப்பட்டவர்களாம் எல்லாமே இந்தியா கூட்டணியில் இருக்கிறவங்க தான் நான் சொல்கிறேன்.
குறிப்பாக ஏன் வந்து மோடி இப்படி பேசினார் சார்? குறிப்பாக இஸ்லாமியர்கள் ரொம்ப கடுமையா பேசினாரு ரெண்டாம் கட்ட பிரச்சாரத்தின் போது. அதாவது காங்கிரஸ் மையமா வச்சு உங்ககிட்ட ரெண்டு மாடு இருந்துச்சுன்னா ஒரு எரும மாட்டை வாங்கிப்பாங்க, ரெண்டு வீடு இருந்துச்சுன்னா ஒரு வீடை வந்து வாங்கிப்பாங்க, உங்களுடைய தாலியை கூட பறிச்சிருவாங்க அப்படின்னு மோடியுடைய வெறுப்பு பிரச்சாரத்துல நம்ம பட்டியலிட்டுக்கிட்டே வந்துட்டு இருக்கோம். கடைசி வரைக்கும் வி கே பாண்டியனை வந்து நிக்குது. குறிப்பாக வி கே பாண்டியனை எங்கேயுமே பேர் சொல்லல, ஒரு தமிழர்னு ஒரு பிராண்ட் பண்றாரு. இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காரு. என்ன சார் காரணம் மோடி?
அதிகார வெறி, எப்படியாவது ஆட்சியை பிடிக்கணும்.
ம்.
ஒன்று தெரிஞ்சுங்க, தப்பான ஆளுக்கு நீங்கள் அதிகாரத்தை கொடுத்துட்டீங்கன்னா அந்த தப்பான ஆளை அப்புறப்படுத்துவது என்பது சாதாரண விஷயம் இல்லை. அதுபோலத்தான் எப்படியாவது எப்பேற்பட்டாவது இந்த மோடி வரக்கூடாது, யார் வராங்களோ இல்லையோ, ஆனால் இந்த சர்வாதிகாரி மோடி வரக்கூடாதுன்றதில் நம்ம தெளிவாக இருந்திருக்கணும்.
ம்.
இப்போ கடைசி கட்ட தேர்தல் இருக்குது, கடைசி கட்டத்தில் ஓடிட்டு இருக்கு.
இன்னும் ரெண்டு கட்ட தேர்தல் இருக்கு.
இந்த நேரத்திலேயாவது மக்கள் வந்து மோடியை புறக்கணிச்சிட்டாவே இந்த நாடு காப்பாற்று. ஏன்னா அமெரிக்காவினுடைய வெளிவிவகாரத்துறை அவங்களே சொல்கிறான், ஒரு அவர் சர்வாதிகாரி இங்கே த இந்தியாவில் உருவாக்கி கொண்டு வருகிறார் மோடியை. நிறைய பேர் இப்போ இந்திய பொருளாதாரம் விழுந்து போனதற்கு நிர்மலா சீதாராமனுடைய கணவர் கூட சொல்லியிருக்கார். அந்த கட்சியினுடைய எம்பியா இருக்கிற சுப்பிரமணியம் சாமி கூட மீண்டும் மோடி வரக்கூடாதுன்னு சொல்றாங்க. கட்சியில் இருக்கிறவங்களே சொல்றாங்க.
என்ன சார் மோடி விஸ்வகுருங்கிறாரு, இந்தியாவில் யாரும் சாதிக்க முடியாத நாளாக நான் நான் சாதிக்கிறேங்கிறாரு. அப்படிப்பட்ட நபரை ஏன் வரக்கூடாதுன்னு சொல்றீங்க?
அவர் நான் மட்டுமா சொல்றேன், இந்த மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் உடைய கணவரும் சொல்றாரு.
சுப்பிரமணிய சாமியும் தானே சொல்றாரு. அவங்க கட்சியில் இருக்கிறவங்களே சொல்லும்போது எது உண்மையிலேயே இந்த மனித மாண்புக்கு கேடானவர்கள் வரக்கூடாதுன்னு நான் சொல்றதுல என்ன இருக்கு? இவங்க யாருக்குமே உண்மையா இல்லை. இஸ்லாமியருக்கும் உண்மையா இல்லை, கிறிஸ்தவருக்கும் உண்மையா இல்லை, சீக்கியருக்கும் உண்மையா இல்லை, யாருக்கும் இவங்க பௌத்தருக்கும் உண்மையா இல்லை, இந்துக்களுக்கும் உண்மையா இல்லை. இவர்கள் நாடக கம்பெனியில தலை சிறந்தவர்கள்.
ஓகே.
இவர்கள் நடிகர்கள்.
ம் ம்
இவர்கள் உண்மையிலே அரசியல்வாதிகள் இல்லை.
ம்
இவர்கள் அத்தனை பேரும் வேடதாரிகள்.
ஓகே சார், கடந்த ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் வந்து வடமாநில தொழிலாளர்கள் தாக்கப்படுறாங்க, ஒரு பொய் பிரச்சாரத்தை கட்டமைச்சு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வடமாநில தொழிலாளர்கள் எல்லாருமே அவங்கவுங்க ஸ்டேட்டுக்கு போனாங்க. அது வந்து ஒரு பொய் பிரச்சார நரேட்டிவ். அதே மாதிரி ஒடிசா அணி இந்த மாதிரி நரேட்டிவை வந்து செட் பண்ண நினைக்கிறாங்களா பாஜக?
இல்லை, இவங்க வந்து மக்கள் நிம்மதியாக இருக்கக்கூடாதுங்க. இப்போ நீங்கள் வெளிநாட்டில் இருக்கிற கருப்பு பணத்தை மீட்டுட்டு வந்து ஒவ்வொரு அக்கௌண்ட்லேயும் பணம் போடுற சொன்னாரா இல்லையா?
ம்
பத்தாண்டு காலத்தில் ஏதையாவது ஒன்று நடந்திருக்கா? இல்லை. அதுபோல் இவங்க வந்து ஒற்றுமையாக இருந்தால் மட்டும்தான் இவங்களுக்கு சிந்திக்கிற திறன் இருக்கும்.
ம்
இவங்க ஒற்றுமையாக இல்லாத அவங்க பிரச்சனைக்குள் உட்படுத்தப்பட்டோம்னா அவங்க பிரச்சனையை தீர்க்கிறதுக்குள்ளே நம்ம வந்துடலான்னு ஒரு தப்பான கணக்கு போடுறாங்க.
ஓகே.
அந்த கணக்கினுடைய விளைவு தான் மணிப்பூர் கலவரம்.
குட்டையை குழப்பி ம் குட்டையை குழப்பி மீன் பிடிக்கலான்னு பாக்குறாங்களா?
அந்த வேலையை தான் பிஜேபி செய்யும். இவர்கள் வந்து நிலையா மனிதர்கள் மனிதனாக ஒன்றுபட்டு விடக்கூடாது. ஒரு இந்துவும் ஒரு கிறித்துவனும் ஒரு இஸ்லாமியனும் கைகோத்து விடக்கூடாது.
ஓகே.
ஆனால் இவங்க மட்டும் பேசுவான். நான் சீக்கியத்துக்கு ஆதரவானாலாவும் பௌத்தத்துக்கு ஆதரவான இவன் மட்டும் பேசுவான். அதை நான் பேசினா என்ன உடச்சி விட்டுருவான். அதுபோல தான்
எல்லாரும் ஒன்று சேரக்கூடாதுன்னு பாக்குறாங்களா? இந்த தேசிய இனங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்துடக்கூடாதுன்னு பாக்குறாங்க.
ஒன்று சேரக்கூடாது, ஒன்று சேரக்கூடாது.
ஒன்று சேர்ந்தா அவங்களுக்கு என்ன சார் பிரச்சனை?
ஒன்று சேர்ந்தா இவங்கெல்லாம் வர முடியாது. சிம்பிள், வர முடியாது. இது இங்கே இங்கே தேசிய இனங்கள் ஒன்றுபட்டு விட்டால் இவர்கள் வந்து ஆட்சி அதிகாரத்துக்கு வரவே முடியாது.
ம்
எப்போடு பட்டாலும் இவங்க வர முடியாது. ஆக நீங்கள் எல்லாரையும் மிரட்டி பார்க்குறான். பிஜேபி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை மிரட்டி பார்க்கலையா? என்ன மிரட்டுவான், என்கிட்ட கொடுத்துரு. வெளிப்படையாகவே தேமுதிக தலைவர் பிஜேபி அங்கே மிரட்டினாங்கன்னு சொன்னாங்களா இல்லையா? அந்தம்மா சொல்லியிருக்காங்க. எல்லாரையும் மிரட்டி பார்க்கறது, அதிகாரத்தை வச்சுக்கிட்டு மிரட்டுறது, ஈடி வச்சுக்கிட்டு மிரட்டுறது. அந்த மிரட்டலுக்கு அச்சப்படாதவர்கள் சிறைக்கு போயிருக்கான். அது ஹேமந்த் சோரன் அதுக்கெல்லாம் அடிபணியாத சிறைக்கு போயிருக்கார். அதே போல் அண்ணன் எடப்பாடியார் வந்து உன்னால் முடிஞ்சது பார்த்துக்குன்னு வெளிப்படையாக சொல்லிவிட்டார். இது ஏன் மண், நீ சொல்கிறல்ல மண்ணின் மைந்தர் கொள்கை பேசுகிறல்ல, ஒரிசாவில் ஒரு தமிழன் வரக்கூடாதுன்னு சொல்கிறல்ல, அதே கொள்கையில் அண்ணன் எடப்பாடியார் தெளிவாக இருந்து உன்னால் முடிஞ்சது போ, இது என்னுடைய மண், என் இனம் வாழற பெரும்பான்மையாக இருக்கிற மண், நான் தான் முடிவெடுப்பேன், அங்கேருந்து வந்தவன் போனவெல்லாம் என்னுடைய அதிகாரத்தில் தலையிட வேணான்னு தெல்ல தெளிவாக அவங்கள கைட்டி விட்டார்.
ஓகே சார், நீங்க அடிப்படையில் ஒரு தமிழ் தேசிய சித்தாந்தவாதி சார்.
உங்களுடைய கோரிக்கை, உங்களுடைய ஹார்ட் கோர் சித்தாந்தம் என்பது தமிழ்நாட்டை தமிழன் தான் ஆளணும், எந்த தேசிய இனம் ஒரு நிலப்பரப்புல இருக்கோ அந்த தேசிய இனத்தை சார்ந்த ஒருவர் தான் ஆளணுங்கிற ஒரு கோட்பாடு நீங்க வச்சிருப்பீங்க. அதே போல ஒடிசா அது ஒரு தேசிய இனம், ஒடிசா தேசிய இனம் ஒடிய மக்கள் தான் அங்க சிஎம் ஆகணும், அங்கேயே ஒரு தமிழர் சிஎம் ஆகணும் உங்கிற கேள்வி அடிப்படையா எழுதல எழுதல உங்க உங்க சித்தாந்தத்தையே கேள்விக்குள்ளாக்க ஆக்குறீங்களே.
இது நீங்கள் ஒரிசாவில் இருக்கிறவங்க, நீங்கள் ஒடியன்ஸ்னு ஒரு வரலாறு படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தமிழர்களில் ஒரு பிரிவு ஒடியன்ஸ்,
ம்
ஒடியன்னு இருந்தாங்க ஒரு காலத்தில் சேர நாட்டில்.
சரி. ம் ம் ம்
அந்த சேர நாட்டில் வாழ்ந்த ஒடியன்ஸு போய் தங்கின இடம்தான் இன்றைக்கு இருக்கிற ஒரிசா. பூரி ஜெகநாதர் கோயில் என்பது தமிழருடைய கோயில்.
என்ன சார் சொல்றீங்க?
ஆமாங்க, அதுக்கு அந்த பீடமே கோரக்கர் சித்தர் பீடம் தான்.
புதுசா இருக்கே சார் இந்த கதையெல்லாம்.
நீங்கள் நாகப்பட்டினம், நீங்கள் வடக்கு பொய்கை நல்லூரில் இருக்கிற கோரக்க சித்தனுடைய பீடம் தான் அது. கோரக்க அவர் எங்கேருந்து வந்தாருன்னு வரலாறு இங்கே தப்பாக சொல்வான். சாம்பவரிலிருந்து வந்தாருன்னு சொல்லுவான். அவன் இங்கே அப்படி சாம்பவர்லேருந்து வந்தாருன்னு சொன்னதை சாம்பல்லேருந்து வந்தாருன்னு ஒரு கதையை கட்டுவான். சாம்பவர் சாம்பல் ஏதோ வித்தியாசம் இருக்கா? இப்படி கதையை கட்டி விடுவான். அந்த பீடத்துக்கு சம்பந்தப்பட்ட கோயில் தான் பூரி ஜெகநாதர் கோயில்.
அம்பேத்கரே சொல்றாரு சார், இந்தியாங்கிற ஒரு நாடே வந்து தமிழர்களுக்கு சொந்தமானது, நாகர்களின் பூமிங்கிறாரு.
ஆமாம்.
அதெல்லாம் வந்து வரலாறு.
ம்
ஆனா இப்போதைக்கு அந்த தேசிய இனம் வந்து ஒடிசா மக்கள் தானே அங்க இருக்காங்க. அவங்களுக்கு அந்த அந்த மக்களை அந்த மண்ணை சார்ந்த ஒருவர் தானே அங்க சிஎம் வரணும்.
அந்த
ஏன் வி கே பாண்டியன் வரணும்? அது உங்க சித்தாந்தத்தையே கேள்விக்குள்ளாக்குற மாதிரில இருக்கு.
இல்லை இல்லை எங்க சித்தாந்தத்தை கேள்விக்குள்ள அது இங்க கேள்வி. அவர் ஒன்றும் சிஎம்மா ஆகலை, அது வாய்ப்பு எப்படின்னு தெரியல.
அரசியல் வாரிசுன்னு சொல்லிட்டாரு நவீன் பட்நாயக்.
வாரிசுன்னு தான் சொல்லியிருக்காரு சொல்லியிருக்காரு இன்னும் வரல. சரி, இப்போ இந்தியனா பாரு, நான் பார்த்துருக்கேன்ல, ஒரு இந்தியனா பார்த்து தானே தலைமை தலைமை அமைச்சராக வச்சிருக்கேன். ஒரு இந்தியனா பார்த்து தானே அமைச்சராக வச்சிருக்கேன். ஒரு இந்தியனா பார்த்து தானே உயர் டிஜிபியா வச்சிருக்கேன் வச்சிருக்கேன்ல. அது நீ ஏன் இந்தியனா பார்க்க மாட்டேன்ற? அப்போ தமிழன் மீது என்ன உனக்கு வன்மம்? தமிழன் உனக்கு என்ன கேடு பண்ணிட்டான்? என்ன கேடு பண்ணிட்டான்? தமிழ்நாட்டில இருந்து செங்கோல் எடுத்துட்டு போக முடிஞ்சுல உன்னால? செங்கோல் எடுத்துட்டு போன அப்பனா என்ன அர்த்தம்? செங்கோல் வச்சு அரசாண்ட ஒரு இனம், மிகப்பெரிய இனம், உலகம் முழுக்க கட்டி ஆண்ட இனம் என் தமிழினம். என் தமிழனுக்கு நீ மதிப்பு கொடுக்கலன்னா தமிழை படிச்சவங்க யாரும் நல்லபடியாக இருக்க மாட்டாங்க. நான் இது விளையாட்டுக்கு சொல்ல, இது தமிழர்கள் அறம் பாடுகின்ற ஒரு புலமை வாய்ந்தவர்கள் தமிழ் மண்ணில் இன்னைக்கு குறைவாக இருக்கிறாங்க. அவர்கள் மட்டும் இன்றைக்கு இருந்திருந்தால், பாவலேறு பெருஞ்சித்திரனார் போன்றவர்கள் இருந்திருந்தால், மோடி போன்றவர் இந்த அநியாயத்துக்கு ஒரே ஒரு பாடல் அறம் பாடினா முடிஞ்சு போச்சு கதை. எந்த வழக்கும் பண்ண முடியாது.
வெறும் பாட்டு எழுதுனா போதும் தெரியுமா? தமிழ் வந்து அது இறை மொழி, அதுதான் சொல்கிறான். ஒரு எழுத்து சொன்னால் உயிர் போயிடும் தெரியல, ஒரு எழுத்து சொன்னால் உயிர் வளரும் தெரியுமா? ழகரம் ழான்னு நீங்கள் நாங்கள் தமிழ்னு சொல்லியிருக்கானே, ழா அடிக்கடி தமிழ் தமிழ்னு நீ சொல்லிட்டே வாங்க, அமிர்தம் சுரக்கும். இது மெய்யியல் கோட்பாட்டில் வரும். அதனால தான் தமிழன் வந்து வேற. இவங்க மோடி சொல்கிற மாதிரி இடித்து பேசுறதுனாலோ பழிச்சு பேசுறதுனாலோ தமிழனுடைய அறிவை, தமிழர்களை எந்த காலத்திலும் எக்காலத்திலும் யாராலும் வீழ்த்தவும் முடியாது, அழிக்கவும் முடியாது. மீண்டும் மீண்டும் உருவாகிட்டே இருக்கும் தமிழினம். யாராலையும் வீழ்த்த முடியாது, எவனாலையும் இதை வந்து படித்து பேசுறவன் விழுந்து போவான்.
மோடி வீழ்ந்து போவாருங்கிறீங்களா?
எதிர்காலம் பாருங்க, விரைவில் இந்த தேர்தலில் மோடி தோத்து விட்டார். இலங்கையில் ராஜபக்சேக்கு என்ன நிலை வந்துச்சோ நாடு கடத்தப்பட்டுருவார். அதே நிலை எப்படி முஷரப்புக்கு பாகிஸ்தானில் எந்த நிலை வந்துச்சு, அந்த நிலை வெகு விரைவில் தமிழர்களை இவர் பகைச்சிக்கிட்டார்னா, தமிழ் மொழியை அவர் படித்து பேசிட்டார்னா இவர் கண்டிப்பாக இந்த மண்ணிலே வாழ முடியாது.
குறிப்பாக இலங்கைங்கிற ஒரு நாடு ரொம்ப சீர்கெட்டு போனதுக்கு காரணம் அங்கு உள்ள ஆட்சியாளர்கள் செஞ்ச பிரதேச அரசியல் தான்.
ம்
ஸோ அதே மாதிரியான ஒரு பிரதேச அரசியலை தான் மோடி இந்தியாவில் முன்னெடுக்கிறாரா? வடக்கு தெற்குங்கிற நாம் அந்த வடக்கு தெற்கு பிரிவினை ஒரு காலத்துல இருந்துச்சு. இப்போ நாம் வடக்கு தெற்கு அப்படிங்கிற பிரிவினையை நாம் வந்து இப்போ அதிகமாக பேசுவது கிடையாது. அப்பப்போ ஜிஎஸ்டி இஷ்யூ அது அந்த சமயத்துல தான் நாம் அந்த வடக்கு தெற்கு பிரிவினை அரசியலை பேச வேண்டியதா இருக்கு. இப்போ அப்பேற்பட்ட அரசியலை மோடி கையில் எடுக்கிறாரா? பிரிவினைவாத அரசியலை மோடி கையில் எடுக்கிறாரா?
ஆமாங்க, ஆமாம்.
வடக்கு தெற்குங்கிற பிரிவினை அரசியலை.
அன்னைக்கு வந்து ஆரியம் திராவிடம்னு பிரித்தான். வடக்கில் ஆரியமும் தெற்கில் திராவிடம்னு பிரித்தான். இதில் வந்து திராவிடம் பேசுபவருக்கும் லாபம், ஆரியம் பேசுகிறவங்களுக்கும் லாபம். இப்போ இலங்கையில் எப்படி பிரதேச சிக்கலை ஏற்படுத்தி நீ ஏழ்பாணத்துக்காரன் நீ வன்னிக்காரன்னு பிரதேச சிக்கலை உருவாக்கி ஆட்சியாளர்கள் மஞ்ச குளிச்சாங்களோ, அதே போல இவன் வடக்கு தெற்குன்னு பிரித்து, வட இந்தியன் தென்னிந்தியன்னு பிரித்து பிரித்து இந்த பிரித்து ஆள்றதுல மோடி வந்து சுகம் காண்றார்.
ம் என்ன சார் சுகம் காண்றாரு இதுல?
அது அது மீண்டும் தான் வருவதற்கு இந்த மோதலே போதும்,
ம் வடக்கு தெற்கு முதலே போதும்னு நினைக்கிறாங்களா?
மோதலே போதும். ஏன்னா சாதி மோத விட்டு பார்த்தாச்சு, மதங்களை மோத விட்டு பார்த்தாச்சு இல்லையா?
ம்
சாதி மதங்கள் இனங்களையும் மோத விட்டு பார்த்துட்டாரு. இப்போ வடக்கு தெற்குன்னா வட இந்தியன் தென்னிந்திய சண்டை வந்துடுச்சுன்னா இவர் வந்து ரெண்டு பேருக்கும் காம்ப்ரமைஸ் பண்ணுற மாதிரி வந்து இவர் மீண்டும் ஆட்சியை பிடிக்கிறதுக்கு இன்றைக்கு இருக்கிற இந்த வாத்து ஊடகங்கள் இருக்குல்ல, பா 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 பான்னு கத்தி கிடக்குமே, மோடிக்கும் திராவிட மாடல் அரசுக்கும் வா வாத்து ஊடகங்கள் எல்லாம் அவங்களுக்கெல்லாம் துணை நின்று சம்பந்தம் சம்பந்தம் இல்லாத கத்தி இவர்களெல்லாம் வளர்த்து மீண்டும் மோடியும் மீண்டும் திராவிட மாடல் ஆட்சியும் வருவதற்கு இந்த வாத்து ஊடகங்கள்லாம் துணை நிற்கிறது.
ம்
இவங்களெல்லாம் நம்ம வந்து கை கண்டு களை எடுத்து அப்புறப்படுத்த வேண்டிய கடமை ஒவ்வொரு தமிழனுக்கும் உண்டு.
தொடர்ச்சியாக ரெண்டாம் கட்டத்துல இருந்து இப்போ வரைக்கும் கடுமையான ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தை மோடி பேசிக்கிட்டு இருக்காரு. இது எந்த நிலைக்கு போய் முடியும்? மோடிக்கு முடிவு என்னவா இருக்குன்னு பாக்குறீங்க இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும்?
மோடி தோக்கணுங்க. இந்த மிஷின் வந்து சிக்கல் ஏற்படுத்தாமல் மிஷின் மிஷினாகவே வேலை பார்த்தா, உண்மையாக வேலை பார்த்தா நிச்சயமாக மோடி வரமாட்டார்.
ம்.
மோஷி அந்த அந்த வாங்கின ஓட்டு எந்திரத்தில் எதையாவது சிக்கலை ஏற்படுத்தி அவங்களுக்கு சாதகமாக வச்சுருந்தாங்கன்னா கண்டிப்பாக மோடி வந்துட்டாரு அப்படின்னா இந்த நாடு நாசமாக போகுன்றதுல மாற்று கருத்து இல்லை.
ம். மோடி மீண்டும் வந்தால் இந்தியா நாசமா போயிருமா?
கண்டிப்பாக நாசமாக போகும்.
ரொம்ப நன்றி சார். குறிப்பாக மோடியுடைய இந்த பிரதேச அரசியலுடைய பின்னணியை பற்றி ரொம்ப விரிவாக பேசியிருக்கீங்க. குறிப்பாக தமிழ்நாட்டில் தமிழை பெருமையாக பேசிட்டு வட இந்தியாவில் தமிழ் ரொம்ப கேவலமாக பேசுறாரு, அதுவே மோடிக்கு அழிவாக போய் முடியும்னு உங்களுடைய பார்வையை ரொம்ப விரிவாக பேசியிருக்கீங்க. நேரம் கொடுத்து பேசியமைக்கு நன்றி Erimalai ramachandran சார்.